உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நம்ம பேச போகிறோம். அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த பதிவு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு. தயவுசெய்து எல்லாரும் பாருங்கள். உங்களுடைய பல கேள்விகளுக்கான ஒரு விடையை தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதியிலேருந்து ஒவ்வொரு கிராமங்கள் வாரியாக அக்ரி ஆஃபீஸ்லேருந்து ஒரு அலுவலர் வந்து முகாமிட்டு விஓ அலுவலகமோ அல்லது ஊராட்சி மன்ற அலுவலகமோ அல்லது ஊருக்குள்ளே ஒரு பொதுவான இடத்துலையோ அவர் வந்து முகாமிட்டு உங்களுடைய லேண்டு சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸை கொண்டு வாங்கன்னு மக்கள்கிட்டேருந்து வாங்கி ஆதாரு, லேண்டு டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் வச்சு பதிவு பண்ணி ஒரு நம்பர் ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கார். இது நிறைய மக்களுக்கு எதற்காக இதை பண்ணுறாங்கங்கிறது தெரியலை. அப்போ தொடர்ச்சியாக நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த இது என்ன திட்டம், இதை எதுக்கு பண்ணுறாங்க? இப்போ வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் வந்து உங்களுடைய சிட்டாவை எடுத்துகிட்டு வாங்க, உங்களோட ரேஷன் கார்டு எடுத்துகிட்டு வாங்க, உங்களோட ஆதார் எடுத்துகிட்டு வாங்க, ஆதாரில் இணைக்கப்பட்ட ஃபோன் நம்பர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனோட பயன் என்ன, இந்த திட்டத்தோட நோக்கம்தான் என்ன, இதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு நம்ம விளக்கமும் சொல்லிட்டோம். இந்த வீடியோவில் அவங்களுக்கு மட்டும் சொன்னால் பத்தாதுன்னு சொல்லி உங்களுக்கும் சேர்த்து ஒரு விளக்கத்தை சொல்லிடலாம். இந்த திட்டத்தை ஏன் கொண்டு வராங்க, இதோட நோக்கம் என்ன, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கேள்விகளுக்கான பதிலை நம்ம இந்த வீடியோவிலே சொல்லிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த திட்டம் மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அடையாளம் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பண்ணால் தொழிலாளர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொழில் பண்ணக்கூடிய தொழிலாளர் நல வாரிய அட்டை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உழவருக்குன்னு அடையாள அட்டை முன்னாடி கொடுத்துருந்தாங்க, உழவர் அடையாள அட்டை அப்படின்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஆதார் தனி மனித அடையாள அட்டை. இப்போ பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் எடுக்கிறவங்களுக்கு இவர் லைசன்ஸ் எடுத்திருக்கிற ஓட்டுநர் உரிமம். இப்படி ஒவ்வொன்று ஸ்கீமுக்கும் ஒவ்வொரு அடையாள அட்டை இருக்குது. இப்போ வாக்காளர் அடையாள அட்டை, நான் வந்து வாக்கு செலுத்துவதற்கு தகுதியான நபர், எனக்கு வாக்காளர். குடும்ப அடையாள அட்டை, குடும்ப குடும்ப அட்டை நம்ம பெற்றிருக்கோம், நம்ம குடும்பத்திற்கான அடையாள அட்டை. இப்படி நிறைய அடையாள அட்டைகள் நிறைய கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் விவசாயிகளுக்குன்னு தனி ஒரு அடையாள அட்டை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பன்னிரெண்டு இலக்க டிஜிட்டல் நம்பரோடைய அடையாள அட்டை கொடுக்கப்படுகிறது. இந்த அட்டைக்கு பேர் என்ன, விவசாய அடையாள அட்டைன்னு தான் சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் அக்ரிஸ்டாக் அப்படின்னு இந்த அடையாள அட்டைக்கு பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அடையாள அட்டை எதற்காக கொடுக்கப்படுகிறது, இந்த அடையாள அட்டை வச்சுருந்தால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இந்த டீட்டெயிலெலாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அந்த நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு கேள்வி என்னென்னா, இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, எல்லாமே டிஜிட்டல் மயமாயிருச்சு. இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டல் மயமாயிருச்சு. கேஷ்லெஸ் எக்கனாமின்னு சொல்லி நம்ம பணத்தை கையில் பார்க்காமலே இன்றைக்கி நம்ம வந்து பணப்பரிமாற்றம் செய்கிறோம். எப்படி அப்படின்னா, பேங்குக்கு போகாமலே நம்ம எத்தனை லட்சம் பணத்தையும் நம்ம மொபைல்லேருந்து நெட் பேங்கிங் மூலம் கூகுள் பே, போன்பே இந்த மாதிரி டிஜிட்டல் பண பரிவர்த்தனை நம்ம கொடுக்க வாங்க இந்த மாதிரி பண்ணுறோம். எல்லா சர்வீஸுமே டிஜிட்டல் மயமாக வந்துருச்சு. ஆனால் இன்னமும் விவசாயிகள் ஒரு அடங்கல் எழுதி வாங்குறா இருந்தாலும், ஒரு பத்தொன்று எழுதி வாங்குறா இருந்தாலும் நேரடியாக போய் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆவணத்தை சேகரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஒரு ஸ்கீமில் வந்து பயன்பெறணும் அப்படின்னா நீங்கள் போய் முதல்ல அடங்கல் பதிவு பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, சிட்டா பதிவிறக்கம் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க, உங்களோட பட்டா பத்திரத்தை கொண்டு வாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய வந்து அனுப்பப்படும் போது இன்னுமே வந்து அது பேப்பர் வடிவமாக தான் இருக்குது. ஆகவே அது டிஜிட்டல் முறையாக்கணும். இப்போ இந்த பன்னிரெண்டு இலக்க என்ன அந்த கார்டை காட்டின உடனே அதை தட்டினா போதும், முருகேசனா ஓகே, உங்கள் பேர் முருகேசனா, ஆமாம், ராமநாதபுரம் மாவட்டமா, திருவாடனை தாலுகாவா, மங்களக்குடி வருவாய் கிராமத்தில் நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கீங்களா, உங்களுக்கு இத்தனை ஏக்கர் விவசாய நிலம் இருக்கா, உங்கள் சர்வே நம்பர் வாரியாக இந்த டீட்டெயிலாம் இதில் இருக்கா, அது அந்த அடையாள அட்டை அதில் வந்துடும். அந்த அடையாளம் ஃபுல்லாக அந்த அடையாள அட்டையில் வந்துடும். ஸோ இதையெல்லாம் வந்து ஒன்று சேர்த்து ஒரு கார்டாக கொடுக்கறது தான் இந்த திட்டத்துடைய நோக்கம். சரி, இதோட பயன் என்ன அப்படின்னா இப்போ நான் சொன்னதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொன்றுக்காக நீங்கள் பேப்பரை எடுத்துக்கொண்டு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்திரப்பதிவு பண்ண போகிற இடத்துல நீங்கள் போய் வந்து உங்கள் வீட்டு இடம்தான்னு சொல்லி ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு நீங்கள் போய் விஓட்ட அடங்கல் எழுதி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பப்படும் போது நம்ம வந்து அதற்கென்று நேரம் செலவு செய்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அதே மாதிரி இல்லைங்க, இந்த இடம் என்னோட தாங்க, எனக்கு வந்து அரசாங்கமே நான் விவசாய அடையாள அட்டையில் என்னுடைய நிலம்னு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அட்டையை காட்டி நம்ம பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம லோன் எடுக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, நம்ம உரமானியை வாங்குறதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு விதை நெல் எடுப்பதற்காக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அடங்கலை வந்து நம்ம விஓட்ட வந்து எழுதி கொண்டே வாங்கி கொண்டு கொடுக்கணும் இல்லை. அதே மாதிரி பதிவிறக்கம் செய்து டிஜிட்டல் முறையில் பதிவிறக்கம் செய்து நம்ம வந்து பத்தொன்னையோ நம்ம கொண்டு போய் பேப்பராக கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இந்த அட்டையோட பயனே இதுதான், இந்த ஸ்பெஷாலிட்டி தான். ஒரு அட்டை போதும். விவசாயத்துறையில் எந்த ஸ்கீம் வந்தாலும் அந்த அந்த அட்டையை காட்டி நாம் பயன்பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த அட்டை. மூன்றாவது என்னென்னா, எங்கே பெறுவது, இதை எப்படி பெறுவது அப்படின்னா, இப்போ வந்து ஊர் ஊருக்காக முகாம் அமைச்சு பிப்ரவரி பத்துலேருந்து முகாம் அமைச்சு மக்களெல்லாம் வர சொல்லி நேரடி பட்டாதாரர் அவர்களை மட்டும் வர வச்சு அவருடைய ஆதாரை கேட்டு அவங்களோட ஆதார் நம்பரில் மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆகியிருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, நேரடியாக அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்லேருந்து வந்து முகாமிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இப்போ இது எங்கே பண்ணுறது அப்படின்னா, அந்த முகாம் முடிஞ்சிருச்சு, நான் இப்போ என்ன செய்கிறது அப்படின்னா, ஒன்று நீங்கள் அக்ரி ஆஃபீஸ் போகலாம், இல்லை என்றால் இன்று முதல் அமுலுக்கு வந்திருக்கிறது என்னென்னா, உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்கள், அதாவது C S C சென்டரில் நீங்கள் போய் என்ன செய்யலாம்னா தாராளமாக நீங்கள் பதிவு பண்ணி உங்களுக்கான அங்கீகாரமான இந்த அட்டையோட நீங்கள் பெற முடியும். முதல்ல உங்களுக்கு நம்பர் ஜென்ரேட் ஆயிரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அட்டை வந்து உங்களுக்கு வீடு தேடி வரும்னு நான் நினைக்கிறேன். ஆகவே தற்போது நீங்கள் ரெண்டு இடங்களில் இந்த அட்டை சம்பந்தமான பயனை பெறலாம். ஒன்று, நீங்கள் விவசாயத்துறை அலுவலகம், வேளாண்மை அலுவலகம் போகலாம். ரெண்டாவது, இப்போ நீங்கள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் C S C சென்டர் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான இந்த சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். நான்கு, என்னென்ன ஆவணங்கள் அதற்கு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் கடைசியாக உங்கள் பேரில் எடுக்கப்பட்ட பத்தொன்று, கம்ப்யூட்டர் பத்தொன்னு சொல்லுவாங்க. இந்த கம்ப்யூட்டர் பத்தொன்னு நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்களுடைய லேண்டு டீட்டெயில் எல்லாமே இருக்கான்னு முதல்ல சரி பார்த்துக்கிறங்க. சரிப்பா, ஏன்னா அந்த என்ன கம்ப்யூட்டரில் பதிவாக இருக்குதோ அது மட்டும்தான் இதில் ஏற ஏற்ற முடியும். நீங்கள் விஓட்ட போய் எனக்கு இந்த இடம் கிடக்கு அந்த இடம் கிடக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கையில் எழுதிட்டு வாங்கிட்டு வந்து அந்த இடத்த இதோட சேர்த்து பதிவு பண்ணுங்கன்னா வாய்ப்பு கிடையாது. இப்போதைக்குன்னு உங்கள் பேரில் கம்ப்யூட்டர் பத்தொன்னில் என்ன இருக்கோ அது அப்படியே என்ன செய்கிறோம் அப்படின்னா இங்கே பதிவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே உங்களுடைய கம்ப்யூட்டர் பத்தொன்னு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, ஆதார் அட்டை ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த ஆதார் அட்டையோடு தான் இந்த லேண்டை வந்து லிங்க் பண்ணுறாங்க. அப்படிங்கிற போது ஆதார் அட்டை அவசியமானது. இதில் மூணாவது என்னென்னா, ஆதார் அட்டையோடு இணைக்கப்பட்ட உங்களுடைய கைபேசி எண் வேணும். ஏன்னா அதுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை பயன்படுத்தி தான் உங்களுக்கு வந்து இந்த விஷயம் இந்த திட்டத்தில் பயன்பெற பண்ணி கொடுப்பாங்க. மூணாவது, ரேஷன் கார்டு கேட்குறாங்க. ஏன் ரேஷன் கார்டு அப்படின்னா, ஒரே குடும்பத்தில் ரெண்டு மூன்று பேர் பிஎம் கிஷானில் பயன்படுறாங்களான்னு செக் பண்ணுறதுக்கு, இகேவிசி அப்டேட் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஸோ அந்த ரேஷன் கார்டே ரேஷன் அட்டையை கேட்குறாங்க. ஆகவே இந்த முதலாவது உங்களுடைய பத்தொன்று, ரெண்டாவது ஆதார், மூணாவது ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர், நாலாவது ரேஷன் கார்டு. இந்த நான்கு ஆவணங்களும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆகவே இந்த நான்கு ஆவணங்களையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு விவசாயத்துறை அலுவலகத்தை அணுகினாலும் பரவாயில்லை, அல்லது உங்களுடைய பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்தை அணுகினாலும் பரவாயில்லை. ஸோ நீங்கள் பயன்பெற்று கொள்ளலாம். அஞ்சாவது, இதுக்கு என்ன தகுதி அப்படின்னா, விவசாயி என்ற ஒரு தகுதி என்ற ஒன்றே போதும். இதில் கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன்னா, இது விவசாயிகளுக்கான ஸ்கீமு தான். இதில் விவசாய நிலம் மட்டும்தான் அப்டேட் ஆகுமே தவிர நத்த நிலங்கள் அப்டேட் ஆகாது. ஏன்னா இது ஃபார்மருக்கான ஸ்கீம். இதில் நல்லா உறவுகள் புரிஞ்சுக்குங்க. விவசாயத்துறையில் செயல்படுத்தப்படுகிற திட்டங்களுக்கு தான் இந்த அட்டை முன்னுரிமையாக கொடுக்கப்படுகிறது. ஆகவே இந்த திட்டத்தில் விவசாய நிலங்கள் சம்பந்தப்பட்ட அப்டேட்ஸ் மட்டும்தான் நீங்கள் பதிவு பண்ணிக்க முடியும். அப்படிங்கிற தகுதிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னென்னா விவசாயி என்ற ஒரு தகுதி தான். அதே சமயத்தில் இப்போ எங்கள் அப்பாவுடைய லேண்டை எனக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னா வாய்ப்பு கிடையாது. என்னுடைய மனைவி பேரில் இருக்கக்கூடிய லேண்டை என் பேருக்கு நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் அப்படின்னாலும் வாய்ப்பு கிடையாது. இது வந்து இன்சூரன்ஸ் எழுதுகிற மாதிரி கிடையாது. இந்த மாதிரி நான் அனுபவம் போட்டு இவங்க லேண்டை வந்து நான் அனுபவம் பண்ணிகிட்டு இருக்கேன், அனுபவம் போட்டு எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி விஓட்ட ஒரு அடங்கல் எழுதி அனுபவ பதிவு வாங்கி இன்சூரன்ஸ் பதிவு பண்ணுற மாதிரி இதில் பண்ண முடியாது. இது நேரடியாக உங்கள் பேரில் பட்டா இருந்தால் மட்டுமே இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற்று இந்த பன்னிரெண்டு இலக்க எண்ணை நீங்கள் அந்த விவசாய அடையாள அட்டை எண்ணை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத ஊர்ஜிதமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் பிஎம் கிஷான் கிடைக்குமா கிடைக்காதா? நிறைய பேருக்கு டவுட் என்னென்னா, ஏப்பா இதில் பதிவு பண்ணால் மோடி காசு வருமா வராதாமா அப்படி தான் சொல்கிறாங்க கிராமத்தில். பிரதமர் கொடுக்கக்கூடிய இந்த பிஎம் கிஷான் விவசாயிகளுடைய கௌரவ நிதி பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலே ஒரே குடும்பத்தில் ஒரே ரேஷன் கார்டு வச்சுருக்கக்கூடிய ரெண்டு நபர்கள் நீங்கள் இந்த திட்டத்தில் பயன்பெறுவீங்கன்னா பாதிக்கப்படுவீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு நபர் தான் பிஎம் கிஷான் திட்டத்தில் பயன்பெற முடியும். ஒரு குடும்பத்திற்கு ஒரு விவசாயி. இப்போ ஒரே குடும்பத்தில் நீங்கள் ரெண்டு விவசாயி இருப்பீங்க அப்படின்னா ரெண்டு குடும்ப அட்டை வச்சுருந்தீங்கன்னா அதில் பாதிப்பு இல்லை. ஆனால் ஒரே குடும்ப அட்டையில் ரெண்டு விவசாயி இருக்கிறீங்க, ரெண்டு பேர் பேர்லையும் பட்டா இருக்குது, ரெண்டு பேர் பேர்லையும் நிலம் இருக்குது அப்படி என்றாலும் கூட நீங்கள் குடும்பஸ்தர்கள் ஒருவர் என்றால் ஒரு அட்டை இருக்கும் என்றால் நிச்சயமாக இந்த பிஎம் கிஷான் திட்டம் உங்களுக்கு பாதிக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் ரெண்டு அட்டை இருக்குது எங்களுக்கு குடும்பத்தில், நாங்கள் த ஒரே குடும்பம் வசிக்கிறோம், ஆனால் அட்டை ரெண்டு இருக்குது, ஆனால் தனித்தனி நிலங்கள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழாவது என்னென்னா, இது சம்பந்தமான கூடுதல் தகவல்களை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது? நீங்கள் தொடர்ச்சியாக நம்முடைய சேனலோடு இணைந்திருக்கலாம், அது ஒரு ஆப்ஷனு. ரெண்டாவது, உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை அலுவலகத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் என்ன செய்யலாம், இது சம்பந்தமான தகவல்களை நீங்கள் ஊர்ஜிதமாக கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். அதையும் தாண்டி உழவன் செயலி அப்படிங்கிற ஒரு செயலி இருக்குது. அந்த உழவன் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் மொபைலில் பதிவேற்றம் பண்ணீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸர்கள் எப்போ வர்றாங்கங்கிற டீட்டெயிலு, உங்கள் ஏரியாவுக்கு யார் முக்கியமான அலுவலரை நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே அந்த உழவன் ஆப்பில் இருக்குது, உழவன் செயலியில் இருக்குது. உறவுகள் நீங்கள் அந்த செயலியை பயன்படுத்தினாலும் நீங்கள் தாராளமாக இதற்கான முழு ஆலோசனையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். கூடுதலாக ஒரு செய்தி என்னென்னா, இதுவரைக்கும் இ சேவை மையம் வச்சு நடத்தக்கூடிய உறவுகளுக்கு இந்த செய்தி தெரியல அப்படின்னா நீங்கள் உங்கள் சென்டரில் விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தை பண்ணி கொடுக்க முடியும். ஆனால் அதில் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு வேணாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் உறவுகளுக்கு தருகிறேன். சிஎஸ்சி சென்டர் நடத்தக்கூடிய உறவுகள் தயவுசெய்து நீங்கள் எல்லாருமே வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் கூடுதலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிஎஸ்சி ஐடி மூலம் நீங்கள் இந்த திட்டத்தில் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் பயன்பெற்று கொடுப்பீங்கன்னா அதற்கான பணத்தை அரசு தந்துடும், விவசாயத்துறையே தந்துடும், நீங்கள் மக்கள்கிட்ட சார்ஜ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லியிருக்காங்க. ஆகவே வந்து சிஎஸ்சி சென்டர் நடத்தக்கூடிய உறவுகள் அதில் கவனமாக நீங்கள் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த அறிவிப்பு ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பு ஆணையை சிஎஸ்சி சென்டர் நடத்துகிறவங்க, இசேவை நடத்தக்கூடிய உறவுகள் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற விவரத்தை தெரிவித்துக்கொண்டு, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய மேலான கருத்துக்களை இந்த வீடியோ கீழே பதிவு பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மற்றவங்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணி நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.